உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எனக்குன்னு புதுசா ரொம்ப யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே வரோம். நீங்களும் ரொம்ப நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, the great சுக்கிரனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் பண்ண போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் அலாட் ஆறுமுகமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். மிஸ்டர் செவ்வாய் இப்போ ஏழாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. Okay, well and good, super. ஏழாம் வீட்டில் உட்காந்து ராசிநாதன் தன்னையே பார்த்தல் அப்படின்றது ஒரு மாதிரியான கான்ஃபிடன்ட் பவரையும் வில் பவரையும் ஏற்றி கொடுக்கும். அதனால பெருசாக வந்து கவலைப்பட்டுக்க வேணாம், ஜாலியோ ஜில்கானா இருக்கலாம். என்னதான் நட்சத்திரநாதன் போய் 8ஆம் தேதியே கொஞ்சம் நீச்ச கதியில் இருந்தாலும் சூரியனோட சேர்ந்து 5ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து நீச்ச பங்கத்தில் இருக்கிற போது பெருசா வேலைலாம் அது வந்து பண்ண போறது இல்லை. ஸோ முதல் 18 நாட்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் காட்டில் மழையோ மலன் பொழிய போகுது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நீங்க என்னதான் கமெண்ட்ல இல்லைன்னு போட்டாலும் ஆமான்னு போட்டாலும் நடக்கிறதா நடக்க போகுது. நான் சும்மா ஏதோ ரெப்ரசன்டேட்டிவ் சொல்றதை வந்து சொல்ல வந்திருக்கேன். என்னதான் நடக்குதாலும் நடக்கல, உங்களுடைய சுய ஜனன கால ஜாதகத்துல பிளானட் எப்படி இருக்கு, உங்களுடைய தசாபுதிகள் என்ன மாதிரி இருக்குன்றதை பொறுத்து தான் இந்த கோச்சார பலன்கள் அது வேலை செய்ய போகுது. 25 விழுக்காடு தான் கோச்சார பலன் வேலை செய்யும். அந்த 25 விழுக்காடுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பொருந்தி வரக்கூடிய தன்மையாகத்தான் இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஓகே, நட்சத்திரநாதன் போய் அமர்ந்திருக்கிற அந்த அமைப்புமே பார்த்தீங்கன்னா முதல்ல உத்தரத்துல இருப்பாரு, அதுக்கப்புறம் ஹஸ்தத்துல போவாரு. இப்படி இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க காத்திருக்கிறது. ஓகே, சூரியனோடு சேர்ந்த அந்த சுக்கிரன் நிறைய கலைகளை தூண்டி விடுவார். இரண்டாம் வீட்டு அதிபதி வேற இது வரைக்கும் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தவர் அவரோட இரண்டாம் வீட்டுல போய் உட்காந்துக்கிறது, அது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆறாம் வீடாக வருகிறது அப்படின்றது ஹெல்த்ல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அஸ்வின் சாரி, பரணி நட்சத்திரக்காரங்கள் உங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப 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 கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதுல கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாத கடனை வாங்காதீங்க. இந்த எமோஷ்னலாக நம்ம ஒரு சில விஷயத்த கடன் வாங்குவோம். மத்தாப்பு வெடிக்கணும் தான், அது கரியாக தான் ஆக போகுது, பார்த்துட்டு வாங்குங்க. 10,000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்குறதா போதும், 5,000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா போதும், 2,000 ரூபாய்க்கு வாங்கினா போதும். நம்மளுடைய தகுதி என்னவோ அதுக்கு மட்டும் வாங்கினா போதும். உடனே அதை வந்து காட்டணும் பிரம்மாண்டப்படுத்தணுன்ற மாதிரி வாங்கி நம்ம அப்புறம் கிரெடிட் கார்டில் போயிட்டு நம்ம கடனை கட்ட முடியாது. ஏன்னா சனி ரெடியாக இருக்காரு. இந்த பட்டாசெல்லாம் சனியோட காரகத்துவம் தான், அவர் ரெடியாக இருக்கார் வக்ரமாயிட்டு. ஏற்கனவே நம்மளுக்கு 7.5 வாரம் ஓடுது. யாரும் ரொம்ப சைலண்டாக சனி அந்த பக்கம் வைலண்ட் பண்ணிட்டு போயிடுவார். அதனால கவனம் கவனம் கவனம், பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருக்கு. ஏன்னா நட்சத்திரநாதனுக்கு எப்பவுமே கொஞ்சம் வலு இழந்து இருக்கும் போது வலு சேர்க்கக்கூடிய காரணி இருக்கிறது பெட்டர் தான். ஆனா அதுக்கப்புறம் ஒரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் தேவையில்லாம ஒரு ஸ்ட்ரெஸ், தேவையில்லாம ஒரு டென்ஷன், இதெல்லாம் அப்படி லைட்டாக எட்டி பார்க்கலாம். நம்ம தான் ஆல்ரெடி ராசி பலன் பார்த்துட்டோம்ல. அப்போ வரும்போது என்ன பண்ணுவோம், சேச்சா இதெல்லாம் சும்மா ஒரு டெம்பரவரி தான், ஒரு 3 நாளில் சரியா போகுது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துருங்க. ஓகே, முதல் 18 நாட்கள் அல்டிமேட்டாக இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, ஒரு தலைமைத்துவம் கிடைக்க போகுது. சூரியன் தாங்க தலைமைத்துவம். இது வரைக்கும் இன்னும் சொல்ல போனால் இந்த சுக்கிரன் சூரியன் காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, கணவன் மனைவியோட ஒரு ஒற்றுமையை உண்டாக்கி கொடுக்கும். அதை தாண்டியும் கலைகள் மீது ஒரு மோகத்தை கொடுக்கும். வருமானத்தை ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு வாழ்க்கையை வாழுன்ற எண்ணத்தை உள்ளுக்குள்ள இருந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். என்னுடைய வாழ்வியல் மூலமாக நான் அடுத்தவனுக்கு அடையாளப்படணுன்ற தன்மையை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ யூஸ்வலி பரணி நட்சத்திரம் வந்து அப்படிதான். எப்பயுமே தன்னுடைய திறமையை அடையாளப்படுத்துறதுக்கு ரொம்ப தவிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். இந்த தடவை அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டது ஆசைப்பட்ட மாதிரியே நடப்பதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நட்சத்திரநாதன் 5ஆம் இடத்துல தான் போய் உட்காந்து நீச்சமாக இருக்காருன்ற போது, அதுவும் 5ஆம் வீட்டு காலபுருஷன் 5ஆம் வீட்டு அதிபதியோடு உட்காந்துருக்காரு அப்படின்னு நம்ம கொஞ்சம் டெக்னிக்கலாக பேசணும் அப்படின்னா 5:5 ஒர்க் அவுட் ஆக போகுது. அப்போ கனவுகள் அனைத்தும் பிராப்தமாக போகுது. காதல் இனிக்க போகுது, கவிதை மலரப் போகிறது. திடீர்னு அந்த லாட்ரி வாங்கலாமா, இந்த லாட்ரி வாங்கலாமா, எனக்கு அதில் விழுந்துருமா, கேரளாக்கு போய் லாட்ரி வாங்குவோமா, இங்கிருந்து துபாய் கிளம்பி போய் லாட்ரி வாங்குவோமான்ற மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தின் மீது ஒரு மோகம் ஏற்படலாம். திரும்பவும் சொல்கிறேன், உழைக்காம வர்ற பணம் ஒட்டவே ஒட்டாது. பரணி நட்சத்திரக்காரங்களா ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே, அதனால் அதெல்லாம் வேணாம், அதை மட்டும் பார்த்துக்குங்க. சில பேருக்கு எங்கேயாவது குடும்பத்தோடு அமர்ந்து வெளியில் போய் ஒரு அவுட்டிங் போகிறது, வெளியில் ஒரு ரவுண்டு போகிறது, அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. உங்களுடைய மூத்த குழந்தை மீதான ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்தில் கிடைக்க போகுது. இல்லை மூத்த குழந்தைக்கு வேலை கிடைச்சி அதன் மூலமாக ஒரு பொருளாதாரம் அப்படின்றது கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு கடனை அடைச்சிட்டு ஹவுசிங் லோன் கடன் அடைக்கிறது, இல்லை ஹவுசிங் லோன் மூலமாக வீடு வாங்குறது, இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஒரு லோன், வீடை வச்சு ஏதோ ஒரு லோன் பண்ணுறது, இல்லை வீட்டுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து முன்னேற்றிக்கிறது, இது எல்லாமே நடக்கும். ஏன்னா சூரியன்ற போது அப்பார்ட்மெண்ட்ஸு, சுக்கிரன்ற போது வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் சேர்ந்து நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கலாம்ன்ற தாட்டை கிரியேட் பண்ணுறது. Not only Bharani நட்சத்திரக்காரங்க, பரணியில் என்ன பிளானட் இருந்தாலும் இந்த தடவை அதுதான் இயங்க போகிறது. அப்போ நிறைய பேருக்கு சொந்த வீடு வாங்குவதற்கான கனவுகள்லாம் பழுத்தமாகி அதற்கான காரியம் நடப்பதற்கான வாய்ப்புகளுக்கான முகாந்திரங்கள் இந்த மாதத்திலிருந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, ஹெல்த்து ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொன்னேன். த்ரோட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். மூச்சு பைப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் இடத்தில் போய் 2ஆம் வீட்டு அதிபதி உட்காந்துருக்கிறார்ன்ற போது வீட்டில் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சேர்ந்து கொஞ்சம் சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, ஏதாவது ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்ற மாதிரி உங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிறது இந்த ஒரு மாதம் என்னடா அது தீபாவளி மாதம் மாதிரியே தெரியல, ஏதோ ட்ரையாக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு முதல் 18-19 நாட்கள் போகும். அதனால் அது கொஞ்சம் அதில் கவனமாக இருந்துக்கணும். கொஞ்சம் நிறைய வெந்நீரை பயன்படுத்துங்க. வெந்நீரை பயன்படுத்த பயன்படுத்த ஓரளவுக்கான இதெல்லாம் காரகத்துவமாக, இதெல்லாமே காரகத்துவங்க. வெந்நீரை பயன்படுத்த பயன்படுத்த ஒரு மிகச்சரியான ஒரு ஒன்று இம்யூனிட்டி பவர் ஏறும், இன்னொன்று நம்மளுக்கு வெந்நீர் குடித்தாலே த்ரோட்டெல்லாம் சரியாக போகுது, இன்னொன்று கிரகத்தோட ஆளுமைக்குள்ளேயும் நம்ம வந்துருவோன்ற போது பெருசாக கவலைலாம் பட்டுக்க வேணாம். ஓகே, மூணாவது முக்கியமான விஷயம், யாரெல்லாம் வந்து அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, சொந்த தொழில் மேற்கொள்ளாமல் என்று நினைத்திருக்கீங்களோ, அத்துணை பரணி நட்சத்திரக்காரருக்கும் அல்டிமேட்டான டைம் பீரியட். சான்ஸே இல்லைங்க. எப்பவுமே இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் வேலை இண்டிகேட் பண்ண இடம், சுயதொழிலை இண்டிகேட் பண்ண இடம். அதுல வந்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய சூரியனே வந்து அமர்ந்திருக்கிறார்ன்ற போது வேற என்ன வேணும்? நீங்க சும்மா வந்து எந்த கிரகம் நீச்சமாக இருந்தாலும் நீச்சத்தன்மை கொடுக்காது, எந்த கிரகம் உச்சமாக இருந்தாலும் உடனே உச்சத்து, அது சும்மா ஒரு இண்டிகேஷன். இந்த இடத்துல இருக்கிறது இப்படி இருக்கும், இந்த இடத்துல இருக்கிறது இப்படி இருக்கும்னு ஒரு இண்டிகேஷனுக்காண்டி தான் இந்த மாதிரி நீச்சம் உச்சம்லாம் சொன்னாங்களே தவிர மற்றபடி நீச்சமான கிரகமும் உச்சத்தை கொடுக்கும், உச்சமான கிரகமும் நீச்சத்தை கொடுக்கும். ரொம்ப டீப்பாக போனால் தான் அதெல்லாம் தெரியும். ஆனால் அந்த வகையில் இந்த தடவை யாருக்கெல்லாம் வந்து வேலை அப்படின்ற இடத்துல பிரச்சனை ஆயிட்டு இருந்தோம் எல்லாருக்கும் டக்கு டக்கு டக்குன்னு சரியா போகுது. பேச்சில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, கொடுக்குற வாக்குறுதியில் கவனம் தேவை. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், யாரையும் நம்பி நான் இருக்கேன் எந்த கமிட்மெண்ட்டும் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, பிரச்சனை எல்லாம் மாட்டிப்பீங்க. Okay, clear? மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. வீடு வாங்க போறீங்க, வீட்டுக்கான அட்வான்ஸ் கொடுக்க போறீங்க, வேற வீடு மாறலாமான்னு யோசிக்க போறீங்க, கொடுங்க பிள்ளைங்களுக்கான படிப்புக்காக ஏதோ பண்ண போறீங்க, பிள்ளைங்க படிச்சு உங்களை வந்து அப்படியே சூப்பராக வந்து கொடுக்க போறாங்க. பிள்ளைங்களுடைய வெற்றியை பார்த்து நீங்கள் மகிழ போறீர்கள். வீட்டுக்கு ஏதாவது ஒரு கலைப்பொருட்கள் வாங்கி வைக்க போறீங்க, வீடை வந்து ஆல்டரேட் பண்ணலாமா யோசிக்க போறீங்க, வீட்டுக்கு ஏதாவது ஐட்டம் வாங்குறது அப்படின்னா வீடு சம்மந்தப்பட்ட இந்த பரணி நட்சத்திரக்காரருடைய ஒரு மாத காலம் என்பது இயங்க போகிறது. திடீர்னு ரொம்ப நாள் ஆச்சு இந்த போர்வை வாங்கலாம், திடீர்னு ரொம்ப நாள் ஆச்சு இந்த கட்டன் வாங்கலான்ற மாதிரி வீடு சம்மந்தப்பட்டு வீட்டுக்கான குட்டி குட்டி டெக்கரேட்டர் வாங்குறது நிறைய இந்த அமேசான் பார்சல்லாம் பரணி நட்சத்திரக்காரங்க தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா, அமேசானை வாழ வைக்கக்கூடிய ஆட்களாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அக்டோபர் மாதம் இயங்க போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையாக இருந்தீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்களே, அப்புறம் என்ன, செம்மையா படிக்க போறீங்க, அல்டிமேட்டா இருக்க போறீங்க. என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் உங்க பிட்டு நீங்களே வச்சுக்கோங்க, இல்லாட்டி டீச்சர்ஸ்ட்ட மாற்றுற மாதிரியான விஷயம்லாம் வந்துடும். தேர்வில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஓகே, 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரங்க பெரிய வெள்ளை போர்வைக்கு ரெடி பண்ணிக்கோங்க. கர்ச்சிப்லாம் பத்தாது இந்த தடவை, அதனால வெள்ளை போர்வை உரிச்சு சமாதானம் பண்றது கரெக்ட். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழலாக தான் இருக்கு. நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறார். ஆனால் ராசிநாதன் ராசியை பார்க்கறது அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஒன்றும் பெருசாக வந்து நம்ம கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஸோ ராசிநாதன் நல்லா தான் இருக்கார். 7ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர் உட்காந்து தன்னோட 12ஆம் வீட்டை பார்க்குறான்ற போது கொஞ்சம் மைனஸ் ஆன போகலாம் நல்லா தான் இருக்கும். ஒன்றும் பெருசாலாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதனால பெருசாக கவலைப்பட்டுக்காதீங்க. யாராவது உங்களை மேனிப்புலேட் பண்ண வருவாங்க, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் நம்ம மேல் சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் உங்களுக்கே உங்களுக்கு தான் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. நல்லவைகள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. கமிட்மெண்ட் மட்டும் வேண்டவே வேண்டாம். எதா இருந்தாலும் அடுத்த மாதம் பார்த்துக்கலாம்னு சொல்லி சப்ஜெக்டை கம்மி பண்ணுங்க. யாருக்கும் நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. ஓகே, 60 வயதை தாண்டிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் த்ரோட் சம்பந்தப்பட்டதிலும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். நிறைய 60 வயசை தாண்டிய பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நிறைய பார்க்க போகிறது, எங்கேயாவது வெளியில போகலாமான்னு போகிறது, எங்கேயாவது ரவுண்ட் அடிக்கிறது, ஊர் சுற்றுறது, பழைய ஃபோட்டோ எடுத்து வச்சு பார்க்கறது, பழைய ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கறது, இதெல்லாமே நடக்கும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி தான் போய் வந்து உங்களுடைய ஆறில் இருக்கும்போது நிறையா நீங்கள் என் கூட இந்த வேலை சர்வீஸ் பார்த்தாங்க, என் கூட அது பார்த்தாங்க, நான் அவங்கள பார்த்தேன் இவங்கள பார்த்தேன்ற மாதிரி அந்த ரிட்டையர்டான பீப்புள்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களோடலாம் வச்சு ஒரு பேசி ஒரு மகிழக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை கிடைக்க போது ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க, நல்லா பட்டாம்பூச்சிலாம் பறக்க போகுது. ஓகே, உங்களுக்கு 60 வயசு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய இந்த தடவை நல்லா அப்படியே ட்ரெஸ் பண்ணிட்டு சூப்பராக ஜாலியாக குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ ஒட்டு மொத்தமாக இசிக்கொல்ட்டு போட்டு இந்த மாதம் எதில் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும், கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்ல கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இது மூணு மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். பணம் கண்டிப்பாக 18ஆம் தேதிக்கு மேலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கேட்டது கேட்ட இடத்துல இருந்து கண்டிப்பாக கிடைக்கும். பேங்க் லோன் கிடைக்கும் போது வீட்டுக்கு ஏதாவது லோனுக்காண்டி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக இந்த மாதம் சாங்ஷன் ஆகிடும். குருவுடைய அருளால் உங்களுக்கான சகல சௌபாகியம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை குருவின் பார்வை 18ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க, தீபாவளியை சூப்பராக கொண்டாடுங்க. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும்.
அப்போ நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. முடிஞ்சா புதன்கிழமை புதன்கிழமை இந்த ஒரு மாதம் தான், 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 30ஆம் தேதி வரைக்கும் போய் நரசிம்மரை பார்த்து அப்பப்போ புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு, அப்பா கொஞ்சம் பார்த்துக்கப்பா, தேவையில்லாத ஆளெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து விட்டுறாத, உன்னை தான் சரணாகதி அடைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்க முன்னாடி யார் வரும்போது நரசிம்மர் வந்து நிற்பார், ஏன் என் பிள்ளைய ஒன்றும் பண்ணாத அப்படின்னு. சரியா? அதனால நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறந்த மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக வந்து கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. முடிஞ்சா பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. இந்த வெல்லம் பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த வெல்லம், இந்த லெமன் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியான நெகட்டிவிட்டி நம்ம கிட்ட இருந்து போக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்ப பானகம் வைத்து நரசிம்மரை வழிபாடு செய்ய செய்ய எதிரிகள் தவிடுபடி ஆவார்கள். அதனால இதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் குணரோக சத்ரு என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருப்பது என்பது தேவையில்லாத எதிர்வுகளை உருவாக்கும். அவர்களிடமிருந்து தவிடுபடியாப்பதற்கு நரசிம்மருடைய வழிபாடு ஒரு மிகச்சிறந்த நன்மையை தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க? நிறைய மீன் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க எனக்கு. மிஸ்டர் கேது விட்டு ஒரு வேளை தப்பிச்சு வந்தாச்சு. நிறைய மீன் பார்ப்பீங்க. மீன் பார்க்கறது, மீனுக்கு ஏதாவது பொறி போடுறது, இல்லை நீங்கள் போய் சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது மீன் இருக்குதுன்ற மாதிரி நிறைய மீன்களோடு நீங்கள் கனெக்ட் ஆக போகிறீங்க. வண்ண வண்ண மீன்கள் எப்படி எப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குமோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய மனிதர்கள் உங்களை வந்து இந்த தடவை இம்ப்ரெஸ் பண்ண வரப்போகிறாங்க. கவனமாக இரு அப்படின்றது இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு காட்டக்கூடிய சமிக்கைகளாக இருக்கும். கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் அக்டோபர் மாதம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.